ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான இடத்தோடி தாங்க நான் வந்திருக்கேன். எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம நாகர்கோயில் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய N G O காலனி அடுத்து அமைந்திருக்கக்கூடிய ஆத்திக்காட்டு விளை, அதில் மெயின் ரோட்ல இருந்து உள்ள ஒரு சப் ரோடு இறங்குதுங்க. அந்த சப் ரோட்ல இருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு நம்ம ஃப்ளாட்டு தாங்க. இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க நம்ம ஃப்ளாட்டு. இதோ பார்க்குறீங்களாங்க, பன்னிரெண்டு அடி பாதை வசதியோடவே உங்களுக்கு நம்ம இடம் வந்துடுது. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா இதோ இந்த வீட்டு பக்கத்தில் என்ன தென்னை மரம் நிற்கல, இதுதாங்க நம்ம இடம். நான் இதுல இருந்து மொத்தம் மூணு சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுக்கு ஒரு சென்டுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து அரை லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தரலான்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, பிளேஸ் எவ்வளோ அழகா இருக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பெரிய பெரிய வீடுகளும் இருக்குங்க. இன்னும் என்னங்க உங்களுக்கு வேணும்? அழகான செம்மண் வசதி. உங்களுக்கு வந்து செடி வச்சாலும் நல்லா செழிச்சு வளருங்க. அதே மாதிரி வீடு கட்டவும் ஏற்ற ஒரு இடம். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு வீட்டு வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய வீடுங்க, சுற்றி பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்கு. சூப்பரான பிளேஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன பண்ணணும்னு தெரியும்ல. இந்த இடத்த பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே இந்த இடத்த புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.